வணக்கம் நண்பர்களே. உலகமே சிவனின் தியானத்தால்தான் நடக்குதுன்னா நம்புவீங்களா? சிவன் தியானத்தில் இருந்ததாலே பெரும் பேரழிவு தடுக்கப்பட்டதுன்னு ஒரு கதை இருக்கு. கேட்டுப் பாருங்க, ஆச்சரியமா போயிடுவீங்க. சக்தியும் சிவனும் இணைந்தாதான் இந்த உலகம் நடக்குது. இது புரிய ஒரு சூப்பரான புராணக் கதை, கேட்டுப் பாருங்க. இருட்டு சூழ்ந்த ஒரு அந்தரங்கமான குகை, வெளிச்சமே படாத பேரமைதி நிறைந்த இடம். அங்கே உட்கார்ந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார் பகவான் சிவன். அவருடைய கான்சன்ட்ரேஷன் சக்தியால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருந்தது. அவர் நிம்மதியாக இருந்தாலும் அந்த தியான சக்தி காரணமாக முழு பிரபஞ்சமே அதிலிருந்து ஆற்றல் பெற்று இயங்கிக் கொண்டிருந்தது. அவன் மூடிய கண்கள், இமைக்காத பார்வை, ஒரு தீயாயிரும் தாபச சக்தி. ஒரு தெய்வம் தியானத்தில் அமர்ந்து இருந்தால் அதை மற்ற உலகங்களுக்குப் என்ன தொடர்பு? அதுதான் இந்த கதையின் அத்தனை முக்கியமான கோணம். பகவான் சிவனின் தியானத்திலிருந்து வரும் அலைகள், அவற்றால்தான் இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு நடப்பும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சிவன் தியானத்தின் முழு சக்தியும் கொண்டு பிரபஞ்சத்தையே கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தார். இதனால் உலகத்தில் நடப்பதெல்லாம் ஒரு நடைமுறை திருக்கதையாக இருந்தது. ஆனால் இந்த அமைதி எப்போதும் நீடிக்கவில்லை. இந்த சமயத்தில் மகாதேவி பார்வதி தன் கணவரை பார்த்து புன்னகை செய்தார். சிவனின் தியானம் ஏதோ பெரிய காரணத்திற்காக இருந்தது என்பதை அவள் புரிந்து கொண்டாள். ஆனால் விஷ்ணுவும் பிரம்மாவும் ஒரே கவலையில் இருந்தார்கள். பகலெல்லாம் ஒழுங்காகச் சென்றது. ஆனால் இரவாகும்போது திடீரென்று இயற்கை கோபித்தது. கடல்களில் பெரிய பெரிய அலைகள் எழுந்தன. பூமி தசைதளர்ந்தது. வானத்தில் மின்னல்கள் பிளந்து விழுந்தன. இந்த மாற்றம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள் ஆழ்த்தியது. தீர்வு என்ன? எதற்காக இந்த பிரளயம்? விஷ்ணு தன்னுடைய பரந்த கண்களால் பார்க்கும்போது உணர்ந்தார், இந்த சமயம் நமக்கெல்லாம் நடக்கும் காரணம் சிவனின் தியானம்தான். விஷ்ணு கலக்கத்துடன் கூறினார், சக்கரம் சுழற்றி பல கோடி யுகங்களாக உலகத்தை காக்குறேன். ஆனா இந்த முறை பெரிய பிரச்சினை வரப்போகுது போல இருக்கு. பிரம்மாவும் பதிலுக்கு, நான் படைத்த இந்த உலகம் சிவனின் தியான சக்தியால்தான் இயக்கம் அடையுது. ஆனா சிவன் தியானத்தில் ஆழ்ந்து கிடந்தால் இந்த உலகமே குலுங்கிடும். சிவன் முழு மனதுடன் தியானத்தில் இருப்பதால் இயற்கையின் ஒத்துழைப்பு மாறிக்கொண்டே இருந்தது. கடல்கள் கோபமாக சீறின, புவி அதிர்ச்சியில் நடுங்கியது. அரக்கர்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அரக்கர்கள் பலர் தங்கள் கொடூர நடவடிக்கைகளை தீவிரமாகச் செய்தனர். மக்களை காக்கும் சக்திகள் மெதுவாக செயலிழந்து கொண்டிருக்கின்றன.
காரணம் என்ன? சிவனின் தியான சக்தி இப்போது அதிகரித்துக் கொண்டு இருந்தது. இவர்கள் பதைபதைக்க, சிவன் தியானத்தில் ஆழ்ந்து இருப்பதால் இதை அரக்கர்கள் மிகுந்த வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கத் தொடங்கினார்கள். விஷ்ணுவும் பிரம்மாவும் கலங்கிவிட்டார்கள். சிவன் தியானத்திலிருந்து வெளியே வர வேண்டியது அவசியம். அப்போது பார்வதி தேவிக்கு ஒரு யோசனை வந்தது. பார்வதி தேவிக்கு தெரிந்தது, ஒரு சாதாரண அழைப்பில் சிவன் விழிக்கப் போவதில்லை. அதனால் அவள் புத்திசாலித்தனமான முடிவு எடுத்தாள். பார்வதி தேவி தனது சக்தியை ஒரு ஆழ்ந்த மந்திரத்தால் இயக்கினாள். உடனே சக்தியின் உருவம் கொண்டு மகாதேவியைப் போல ஒரு அற்புதமான புது ஒளி வெளியேறியது. அந்த ஒளி நேராக சிவனின் தியான சக்தியில் கலந்தது. சிவனின் தியான சக்தியை சமநிலைப்படுத்தி உலகத்தையே மீட்டது. இதை உணர்ந்தவுடனே சிவன் கண்களை திறந்தார். உலகம் மீண்டும் இயங்க தொடங்கியது. சிவன் கண்களை திறந்தவுடனே கடல்கள் அமைதியாகின. பூமி நிலை திருந்தியது. மின்னல்கள் அடங்கின. அரக்கர்கள் தங்கள் சக்தியை இழந்தனர். அது மட்டும் இல்லை, பகவான் சிவன் பார்வதி தேவியை புன்னகையுடன் பார்த்து, நீ இல்லாமல் இந்த உலகம் இயங்காது என்று கூறினார். விஷ்ணுவும் பிரம்மாவும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். விஷ்ணு, பார்வதி தேவியின் சக்தி இல்லாம இருந்தா இந்த பிரளயத்துக்கு யாரும் தடையாக முடியாது. பிரம்மா, சக்தியும் சிவனும் இணைந்தால்தான் உலகம் இயங்கும். இதை புரிந்து கொள்ளணும். சக்தியும் சிவனும் சேர்ந்தால்தான் உலகம் இயக்கம் அடையும். இதை நமக்கு புரிய வைக்க இந்த புராணக் கதை. உண்மையில் நம்ம வாழ்க்கையிலேயும் அதேதான். நமக்கு உழைப்பு தேவை, ஆனா அதோட மன உறுதி தேவை, ஆனா அதோட தன்மை நல்லதாயிருக்கணும். இதுவே சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கணும் என்பதற்கான அர்த்தம். இந்த புராணக் கதையின் கருத்து, சிவனும் சக்தியும் இணைந்தால்தான் உலகம் இயங்கும். தியானம் சிறந்தது, ஆனால் அதே சமயம் செயல்படவும் தெரிந்திருக்க வேண்டும். இது நம்ம வாழ்க்கையிலும் பொருந்தும். நம்ம முயற்சி, நம்ம உறுதி, நம்ம சக்தி இவை சேர்ந்தால்தான் வெற்றி. இந்த கதையை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இனிமேலும் அற்புதமான புராணக் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சிவன் அருள் பெருகட்டும்.